வணக்கம். வாங்க, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வீடுகளில் பயன்படுத்துகிற குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த ஒரு குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போதுங்க, எல்லா விதமான சைவம் அசைவத்துக்கு உபயோகமாக இருக்குங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிற அளவு ஒன்றரை கிலோ மல்லிக்கு ஒரு கிலோ மிளகாய் எடுத்துருக்குங்க. குண்டு மிளகாய் நல்லா காரங்க. அடுத்து அரிசி வந்து ஒரு டம்ளர், அதாவது ஒரு அளக்குங்க. புழுங்கல் அரிசியோ இல்லை பச்சரிசியோ இது தேவை எடுத்துக்குங்க. மிளகாய் மல்லியை தவிர எல்லா பொருட்களையும் வறுத்து அரைக்கணுங்க. கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், சீரகம் இரநூறு கிராம், மிளகு நூறு கிராம், சோம்பு ஐம்பது கிராம், கடுகு ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம். நாம் பொருட்களை வறுத்து அரைக்கிறதுனால ஆறு மாதத்துக்கு மேலே இது கெட்டு போகாதுங்க, நல்லா இருக்குங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், நல்லா வறுக்கலாம். பருப்பு கருகாம வறுத்துக்கலாம். நாம் ஒவ்வொரு பொருளையும் வறுத்து சேர்க்கறதுனால இந்த குழம்பு மிளகாத்தூள் நிறைய மாதங்களுக்கு வருங்க. இந்த கடலைப்பருப்பு அரிசி சேர்க்கறதுனால குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. நல்லா வறுக்கலாம். இந்த பருப்புகள் ஒரே மாதிரி வறுபடணுங்க. வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துடலாம். அடுத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் இந்த குழம்புக்கு நல்ல வாசனை கொடுக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை நல்லா வறுக்கலாம். வெந்தயம் சட்டுன்னு வறுபடுங்க, கைவிடாமல் வறுக்கலாம். பொருட்களை வறுக்கும் போது பக்கத்துலேருந்து வறுக்கணுங்க, விட்டோம்னா தீஞ்சு போயிருங்க. நல்ல வாசனை வருதுங்க, வறுபட்டுச்சு தெரியுதுங்களா? இப்போ எடுத்துடலாம். வெந்தயம் நம்ம வறுத்த பிறகு நல்ல கலர் சேஞ்சாக இருக்குங்க, தெரியுதுங்களா? இப்போது சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் ரொம்ப நேரம் வறுக்கணும் அவசியம் இல்லைங்க, இது பொரியும் போது எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, இப்போ எடுத்துடலாம். அடுத்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கலர் மரம் வறுத்துக்குங்க, நல்லா வாசனை வருங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும் அவசியம் இல்லைங்க, இதையும் எடுத்துடலாம். அடுத்து மிளகு. மிளகு வந்து நல்லா சூடேறணுங்க, அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு பொரிஞ்சு வருங்க, அப்போ எடுத்துடலாம்.
ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா தீஞ்சு போயிருங்க. இப்போ எடுத்துடலாம். அடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நம்ம நார்மலாக தாளிப்போம் இல்லையா, தாளிக்கும் போது நல்லா வந்து பொரிஞ்சு வரும் இல்லையா, அது மாதிரி பொரியணுங்க. இப்போ எடுத்துடலாம். கலர் மாதிரி தெரியுதுங்களா? இப்போது மஞ்சள் கிழங்கு போட்டுக்கலாம். இதை அப்படியே வறுக்கலாம். மஞ்சள் மட்டும் வண்டி பிடிக்கிற சான்ஸ் இருக்குங்க. அதனால் வறுத்துட்டு இதை ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு அப்புறம் சேர்த்தோம்னா அவ்வளோ ஈஸியாக வண்டி வராதுங்க. நல்லா வறுத்துட்டு அப்புறம் பொடிக்கலாங்க. அடுத்து எடுத்து வச்சுருக்கிற அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கறதுனால குழம்பு நல்லா திக்காக கிடைக்குங்க. இதுக்கு புழுங்கல் அரிசியோ இல்லை பச்சரிசியோ எது வேணாலும் சேர்க்கலாங்க. அரிசி நல்லா வறுபட்டுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். அரிசி தீயக்கூடாதுங்க. அதே நேரம் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அதாவது பொரி அரிசி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வறுக்கணுங்க. இப்போ எடுத்துடலாம். அரிசி வறுபடும் போதே நல்ல மணம் வருங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்ல உலர்ந்த கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வைக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா முறு முறுன்னு வரணுங்க. அந்தளவுக்கு வறுக்கணுங்க. வறுபடட்டும். இந்த அளவு இருக்கணுங்க. உடையணுங்க. எடுத்து உடைச்சா உடையணுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணுங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா முறுமுறுன்னு இருக்குது. இப்போ எடுத்துடலாம். நாம் எல்லா பொருட்களையும் வறுத்துட்டேங்க. இது ஆறட்டுங்க. நாம் எல்லா மசாலா பொருட்களையும் வறுத்துட்டேங்க. இது நல்லா ஆற விடுங்க. இந்த மசாலா பொருட்கள் நல்லா ஒன் ஹவராவது ஆறணுங்க. இது ஆறின பிறகு மிக்சியில் கொடுத்துருச்சிடலாங்க. உங்கள் கைவசம் இந்த ஒரு குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போதுங்க. சைவத்துக்கும் சரியாக இருக்குங்க, அசைவத்துக்கும் உபயோகப்படுத்தலாங்க. ரெண்டுக்குமே இந்த பொடி போதுங்க. நான் குண்டு மிளகாய் எடுத்துருக்கேங்க. இது நல்லா காரம் தருங்க. ஓகேங்க, இதை அரைச்ச பிறகு பார்க்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா ஆற விடலாம். இது ரொம்ப சூடாக இருக்குங்க. நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு டப்பாவில் எடுத்து வச்சிடலாம். ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி பாருங்கள். நல்ல மணம் தரக்கூடிய அதே நேரம் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பொடியை உபயோகப்படுத்திட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.